ஆ சரிங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கரைவின் மாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பேரிரு நீல பெருந்திரை எதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையார் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சம்மை திரையார் சித்திரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரையார் பொருளரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெண்மை திரையார் மெய்ப்பகுதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கலப்பு திரையார் கதனை அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் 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 ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை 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 அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. தருமமிகு சென்னை நண்பர்கள் அறக்கட்டளை குழு நிகழ்த்தக்கூடிய மாதவரம் வள்ளலார் அன்னதர்ம சத்திரம் நிகழ்த்தக்கூடிய தைப்பூச திருநாள் பெருவிழா. இப்பெருவிழாவை முன்னிட்டு எங்கள் அன்னதர்ம சத்திரத்தில் மாபெரும் எழுச்சி வேள்வியாக காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை அன்னதானம். அது மட்டுமின்றி 7 திரை விளக்கி ஜோதி தரிசனம். 7 திரை விளக்கி வடலூரில் எப்படி 7 திரை விளக்கி ஜோதி தரிசனமோ அது போல் வரக்கூடிய சன்மார்க்க அன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் இது போன்று ஒரு அற்புதமான ஒரு எழுச்சி வேள்வியாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் எதுவென்றால், எல்லோரும் ஒரே ஒரு துளியாவது இறைநிலையை எட்ட வேண்டும் என்பதற்காக இந்த அன்னதர்ம சத்திரம் நிறுவப்பட்டு நாள்தோறும் காலை 2500 பேருக்கு கஞ்சி, அதன் பிறகு இந்த தர்ம சத்திரத்திலேயே ஒரு 70 பேருக்கு காலையில் டிஃபன், அதன் பிறகு மதியம் 300 பேருக்கு சாப்பாடு. அதில் ஒன்று எது என்று பார்த்தோமானால், இங்கு அருகாமையில் உள்ள வியாசை மாநகரத்தில் அம்பேத்கர் காலேஜ் எனும் சொல்லக்கூடிய அந்த காலேஜில் வந்து தங்கி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு 100 பிள்ளைகளுக்கு சாப்பாடு. நம்மளுடைய அன்னதர்ம சத்திரத்தில் 200 அன்பர்களுக்கு தினந்தோறும் நித்திய அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாதந்தோறும் நம்மளுடைய ஆரசாரம் என்று அழைக்கக்கூடிய வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில் அங்கேயும் அன்னதானம் நிகழ்த்தி வருகின்றோம். இந்த அன்னதர்ம சத்திரம் உருவாக்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு 13 ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது. இது முதன் முதல்ல எப்படி துவங்கப்பட்டது என்று பார்த்தோமானால், இந்த சபையை சார்ந்த ஒருவர், அவருக்கு பெயர் சரவணன் என்று அழைக்கக்கூடிய அவர்கள்தான் இந்த வியாழக்கிழமை தோறும் குருவாரத்தில் ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும் என்று அவரும் அவர் மனைவியும் வீட்டில் சமைத்து வைத்துவிட்டு ரோட்டிற்கு வந்து யாராவது முதியவர்களை அழைத்து சென்று வியாழக்கிழமை தோறும் ஒரு வேளை மதியம் சாப்பாடு போடுவார்கள். அந்த பக்தி மிகுதியின் காரணமாக மக்களெல்லாம் ஒன்று சேர சேர என்ன ஆயிடுச்சுனாக்க, தனியாக ஒரு இடம் மகாகவி பாரதி நகரில் தனியாக ஒரு இடம் லீஸுக்கு எடுத்து அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கே ஒரு 2 ஆண்டு காலம் பண்ணிக்கிட்டே இருந்த நேரத்தில் அந்த பில்டிங் விற்பனை ஆயிடுச்சு. பண்ணுவதற்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதவரம் மூலச்சத்திரம் பகுதியில் VNG தெருவில் இருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு அன்பருது. அவர் அப்போ வாங்கி வைத்திருந்தார். அவருக்கு பெயர் குணசீலன்னு பெயர். அவர் வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல சும்மா தான் இருக்குது, நீங்கள் ஒரு 3 ஆண்டு இங்கே வந்து நீங்கள் செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வாடகை கிடகை எதுவுமே இல்லாமல் சும்மா கொடுத்தார். 3 ஆண்டுகளுக்கு நீங்கள் அங்கே லீஸுக்கு பணம் கொடுத்துருந்தீங்க, இங்கே எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் கட்டிங்க, சும்மா ஓடு கீடு போட்டு கட்டிக்கிட்டு இருந்துங்க அப்படின்னாங்க. இங்கே வந்து முதல் முதல்ல இங்கே கூட்டமே கிடையாது. முதல்ல இங்கே வீடுங்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. இங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு யார் வருவாங்க அப்படின்னு தான் நாங்கள் நினச்சி இதை ஆரம்பித்தோம். ஆனால் ஆரம்பித்து எதை செஞ்சு வெளியில் கொண்டு போய் அங்கங்கே கொடுக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஆனால் பார்த்தா ஜனங்கள் அன்னதானம் உடனே தினந்தோறும் தேடி வர ஆரம்பித்தது. இதில் வந்து பல அன்பர்கள் மாபெரும் உதவியை செய்கிறாங்க. இது முதல் முதல்ல அவர் ஃப்ரீயாக கொடுத்தா கூட சில காலங்கள் போகும்போது நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து எல்லாருடைய உதவியும் சேர்த்து அதில் எங்கள் ஐயா ஒருவர், அவருக்கு பெயர் ராஜேந்திரன் ஐயா, அவருடைய துணைவியார் தனலட்சுமி அம்மா, லட்சுமி அம்மான்னு நாங்கள் கூப்பிடுவோம். இவர்கள் இருவரும் சேர்ந்து முடிவு பண்ணி அதன் பிறகு நிறைய பணம் கொடுத்து அந்த பணத்தினால இந்த இடத்த சொந்தமாக வாங்கி அதன் பிறகு அதை அப்படியே கீழே கட்டி திருப்பி மேலே கட்டி இப்போது 3 அடுக்குகளாக கட்டி தினந்தோறும் மாபெரும் அன்னதான சேவையை செய்து வருது. தருமம் என்பது ஒரு தலை சிறந்த ஒரு நெறி. அதிலும் பார்த்தோம்னாக்கா தருமமிகு சென்னை அப்படின்னு வள்ளலார் இந்த சென்னை பகுதிக்கு பெயர் சூட்டிருக்காரு. அந்த பெயருக்கு இணங்க தான் இந்த சென்னையாகப்பட்டது வந்தாரை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, அது அந்த கணப்பொழுதே தீர்ந்து கூடிய ஒரு இடம் நிலம் எதுனாக்கா இது வள்ளலார் வாழ்ந்த பூமி அப்படின்றதுக்காக அந்த நிகழ்வெல்லாம் ஏற்படுது. அவருடைய பெயர்ல தினந்தோறும் அன்னதர்மம் செய்வது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கன்னு சொல்றாங்க. எந்த ஒரு ஜீவன் மேலேயும் நம்ம காழ்ப்புணர்ச்சி காட்டக்கூடாது. கொல்லா நெறியெல்லாம் குவளையம் ஓங்குகன்ட்டார். எந்த உயிர்களையும் நம்ம கொல்லுவதற்குண்டான அதிகாரம் நமக்கு கிடையாது. அனைத்து உயிர்களும் இறைவனுடைய படைப்பு. நம்மளை கடிக்கக்கூடிய கொசுவும் இறைவனுடைய படைப்பு தான். அதை கொல்லுவதற்குண்டான உரிமை யாருக்குமே கிடையாது அப்படின்னு எல்லோரும் புலால் என்பதை அறவே மறுத்து மனிதநேய ஆன்மநேய ஒருமைப்பாட்டோட வாழணும்னு அவர் காட்டிய நெறியில இன்னைக்கு நிறைய சன்மார்க்க சங்கங்கள் இது போன்று வள்ளலாரின் பெயர்ல அன்னதர்ம சத்திரங்கள்லாம் நிறுவி மக்களெல்லாம் அதில் கலந்து இன்புற்று ஒரு நல்ல நெறியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா இந்த உலகத்துல எப்படிதான் இந்த உலகத்தை மாத்துறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் மது கலாச்சாரம், இன்னொரு பக்கம் மாமிச கலாச்சாரம். மாமிச கலாச்சாரமாவது ஒரு நிலைக்கு மேலே போகும்போது மாற்றிக்கலாம். நாங்கள்லாம் மாமிசம் சாப்பிட்டவங்க தான் சின்ன வயதில் அறியாமையில். அதன் பிறகு இந்த நிலைக்கு வரும்போது ஒரு சன்மார்கியாவோ ஒரு சைவ நெறியை சார்ந்தோ நாங்கள் பயணம் பண்ணும்போது அடியோடு புலால் மறுத்து வாழலாம். ஆனால் மது என்ற ஒரு சாகசம் இன்னைக்கு எதால செய்யப்படுதுன்னு தெரியல. மது அரசாங்கமே விற்பது மட்டும் அல்லாமல் அண்டர்டேக்கிங்காக இன்னைக்கு பார்த்தோம்னா ப்ரௌன் சுகர்ன்றாங்க, அபின்ன்றாங்க, கஞ்சான்றாங்க. இதற்கெல்லாம் மேலே போதை ஊசி, போதை டானிக்கு, இது போல மக்களெல்லாம் பாடுபடக்கூடிய நிலையில இருக்காங்க. இதெல்லாம் பாடுபடக்கூடிய நிலையில இருந்து மாற்றணும்னா எல்லா ஆன்மீக அன்பர்களும் ஒன்று திரண்டு சமுதாய புரட்சியாக கொண்டு வந்து இதெல்லாம் அறவே மாற்றணும். இதுதான் வள்ளலாருடைய சீரிய நோக்கமே இதுதான். அதனால எல்லா உயிர்களும் அந்த இறைநிலையை எட்டணும் அப்படின்றதுக்காக அவர் காட்டிய ஒரு நெறி தான் சுத்த சிவ சன்மார்க்க நெறி அப்படின்னு சைவ சமயத்தினுள்ள ஒரு அங்கமா திகழக்கூடியதுதான் சன்மார்க்க நெறி. இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இறைவன் முதல் ரூபமா திகழக்கூடிய மூன்று நிலையை சொல்லப்படுது சைவத்துல. ஒன்று அருவம், இன்னொன்று அருவுருவம், இன்னொன்று உருவம். இப்படி மூன்று நிலையில காட்டக்கூடியதுல அவர் கண்ட இறைவனை காட்சி எப்படி கண்டாருன்னா ஜோதி வடிவத்துல கண்டார். அதுல எல்லாருமே எல்லா ஞானிகளும் அந்த ஜோதியை பத்தி ரொம்ப விமர்சனமா சொல்லியிருக்காங்க. இந்த ஜோதியே கடவுள், இறைவன் முதல் முதல்ல ஜோதி ரூபமாக தான் தோன்றினார் அப்படின்றதுக்கு இன்னைக்கு பார்த்தோம்னா 6 சமயங்கள்ல சூரியனையும் ஒரு சமயமா சொல்லி வழிபாடு செய்துக்கிட்டு வரோம். வந்த தைப்பொங்கல் தை 1 சூரிய வழிபாடையே நம்ம தைத்திருநாளா நம்ம கொண்டாடி வந்தோம். அதுபோல ஒளியையே கடவுளா மாற்றி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற ஒரு தாரக மந்திரத்தை இந்த மண்ணுலகத்துக்கு மகா மந்திரமா அழிச்சிட்டு போனாரு. இப்படி ஒரு ஞானி தோன்றியது நமக்கு பெரிய ஒரு தவம். வடலூர்ல இன்னைக்கு அதே போல இங்க 7 திறவிலைக்கு ஜோதி தரிசனம் செய்த மாதிரி வடலூர்லயும் அதே போல 7 திறவிலைக்கு ஜோதி தரிசனம் செய்வாங்க. 153 ஆண்டுகளா வள்ளலார் ஏற்றி வச்ச அடுப்பு அணையாம இருக்கு. பசி என்னும் பெரும் பிணி, பசி என்பதை ஒரு உணர்வா சொல்லப்படலை, பசி என்னும் பாவி பயல அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்றாரு. இந்த பசி என்ற ஒரு பெருநோய்க்கு மருந்து எதுனாக்கா நாம சாப்பிட்ற சாப்பாடு தான். எது வேணும்னாலும் இல்லாம இருக்கலாம், சாப்பாடும் தண்ணியும் இல்லாம இருக்க முடியாது. அதனால எல்லா உயிர்களும் இன்புறணும்னா பசி இல்லாம இருக்கணும். அந்த பசி இல்லாம இருப்பதற்காக அவர் அன்னைக்கு முதல் முதல்ல வடலூர்ல அன்னதர்ம சத்திரத்தை தான் துவங்கி வச்சாரு. அதன் பிறகு காலப்போக்கில் தான் அந்த ஞான சபையை கட்டினார். அவர் காட்டிய நெறியில நாங்கெல்லாம் பயணித்துக்கிட்டு இருக்கோம். இந்த அன்னதர்ம சத்திரம் முதல் முதல்ல துவங்கி 13 ஆண்டாச்சு. அதில் இந்த மூலச்சத்திரம் VNG தெருவில் 10 ஆண்டுகளாக இந்த மாதவரம் பகுதியில் இந்த அன்னதர்ம சத்திரம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு எங்களுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, குழந்தைகளை பக்தி நெறிக்கு முதல்ல மாற்றுங்க. குழந்தைகளை பக்தி நெறிக்கு முதல்ல மாற்றுங்க. இன்றைக்கெல்லாம் குழந்தைகளை நம்ம வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னாக்கா 30 வயசு 40 வயசு ஆனால் கூட அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்ன்ற தத்துவத்தின்படி நாங்கள்லாம் வாழ்ந்தோம். ஆனால் இன்னைக்கு 10 வயசுக்கு மேலே ஒரு குழந்தையை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, பக்தி என்ற ஒன்றை உருவாக்குவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு தருவதில்லை தாய் தந்தையர். 2 பேரும் வேலைக்கு போகிறதுனால அந்த குழந்தையை ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சு இன்னைக்கு 10 வயசுலேயே குழந்தைகள் சீர்கெட்ட ஒரு நிலையில ஏற்படுறாங்கன்னா அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் பணம் என்ற ஒரு போகத்தை மட்டும் தேடி மானுடம் பயணிப்பதனால தான் இப்பேற்பட்ட துன்பச் சூழல்லாம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால சிறு வயதிலேயே அவங்களுக்கு ஒரு பக்தி மார்க்கத்தை நம்ம காட்டிட்டோம் அப்படின்னாக்கா பெரியவங்க யாரு, சின்னவங்க யாரு, உயர்ந்தவங்க யாரு, தாழ்ந்தவங்க யாருன்றதை அவங்க அறிஞ்சு கரெக்டாக அன்னப்பறவை மாதிரி செயல்படுவாங்க. அதனால தீயவர்கள் கூட சேர மாட்டாங்க. எந்த குழந்தையும் பிறக்கும்போது நல்ல குழந்தை தான். அது தீய நிலைக்கு மாறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா சேர்வாருடைய செயல். அதனால கீழ்மையான குழந்தைகள் 1-2 தான் இருக்கும். அதை மேன்மையாப்பட்ட நிலையில குழந்தைகளை வளர்த்தோம்னா இது 8 இருந்தால் அந்த 2ஐயும் சீர்திருத்தப்படுத்திடும். அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு என்ன கருத்துரையை சொல்றோம்னாக்கா, இறைநிலையை எட்டணும்னா முதல்ல நமக்கு மறுக்க வேண்டியது ஒன்று புலால். புலால் மறுத்தா என்ன உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவின் அடிப்படையில் அறிவு செயல்படும், உடம்பு செயல்படும், மனம் செயல்படும். அதனால அறவே புலால், புலால் தன்னை அறவே ஒழிக்க அப்படின்னு சொல்லி 2050 ஆண்டுகளுக்கு முன்பு திரு வள்ளுவ பெருந்தகையே சொல்லியிருக்கிறாருனாக்கா, இதுவரையிலும் நம்ம உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி அதை போற்றி 130 அடி உயரத்துக்கு செலவழிச்சு நான் அந்த 1300 குறளையும் படித்து எந்த ஒரு பயனும் இல்லாமல் இருந்தோம்னாக்கா அதற்கு நம்ம ஒரு நிலையை எட்ட முடியாது. ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த ஆன்மீக துளியை கட்டாயமாக உணரணும். அப்படி உணரணும்னா கட்டாயமாக கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போகும்போது யாராவது ஒரு சில நல்லோர்கள், சிறந்த ஞானிகள் இவங்கெல்லாம் தரிசிக்க நேரிடும். அவர்களுடைய பழக்கம் அந்த குழந்தைகளுக்கு நேர்ந்தது. அவர்களுடைய அந்த கண் பார்வை அந்த குழந்தை மேலே பட்டுதுன்னா அவங்கெல்லாம் வாழ்வாங்க வாழ்வாங்க. முதல்ல மறுக்க வேண்டியது புலால்.
அதன் பிறகு மறுக்க வேண்டியது இந்த மது கலாச்சாரம். இந்த மது கலாச்சாரம் எந்த ஒரு போதையும் நிரந்தரமாக மனிதனுக்கு இருந்ததே கிடையாது. நாங்களும் நிறைய கெட்ட பழக்கங்கள் வச்சிருந்தவங்க தான். அது அறியாமையில தான் நாங்கள் செஞ்சோம் ஒழிய, எங்களுக்கு தகுதியான ஆட்கள் வந்து எங்களுக்கு அதை உணர்த்தும் போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கெல்லாம் அதை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு வாழ்கிறோம் அப்படின்னாக்கா, அதற்கெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொடுத்த ஆயில், ஆண்டவன் கொடுத்த ஆயில அனுபவிச்சு அனுபவிச்சு அன்னாடம் வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா பேரானந்தமா ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்காக பிறந்திருக்கான். இதை அற்ப சுகம், ஒரு அரை மணி நேரம் போதை அப்படின்றதுக்காக இந்த உடல் உறுப்புகள்லாம் எப்பேற்பட்ட ஒரு நிலையில செய்யப்பட்டது. ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம அந்த உறுப்பினுடைய தன்மையை பற்றி ஆராய்ச்சி பண்ணோம்னாக்கா அந்த உறுப்பை பத்திரமா பாதுகாத்து வைக்கணும். மனிதன் தன்னுடைய சம்பாதிச்ச சொத்தோ பேரோ புகழோ இவையெல்லாம் பெரிதில்லை, அவனுக்கு அவங்க தாய் தந்தை கொடுத்த உடம்பு பெரிது. அதுதான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம்னு திருமந்திரமே சொல்லுது. இந்த உடம்பை பேணி காத்தோம்னாக்கா இந்த உடம்புல இறைவன் இருப்பதை கட்டாயமா நாம உணரலாம். உணர்வதற்கு இறைவனை நோக்கி பயணம் பண்ணணும். நாம வேற நிலையை நோக்கி பயணம் பண்ணிட்டோம்னா, மதுவும் மாமிசத்தையும் நோக்கி பயணம் பண்ணிட்டோம்னா இறைநிலையை உணர முடியாது. மானுடனா பிறந்தும் இறைநிலையை உணரலைன்னா வேற எந்த பிறப்புல இறைநிலையை நம்ம உணர முடியும்? இது எந்த சாதி எந்த மதம் இந்த கோட்பாடெல்லாம் கடந்து ஒவ்வொரு எந்த ஒரு பக்தர்களா இருக்கட்டும், ஒரு இஸ்லாமியரா இருக்கட்டும், ஒரு கிறிஸ்துவரா இருக்கட்டும், ஒரு இந்துவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்களுக்குரிய கடவுள், அந்த கடவுள் நிலையை அவங்க எட்டணும், அந்த கடவுளை அடையணும். அதற்குண்டான வழியை தேடிக்கணும்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிருக்கு மேலானது எது சொல்லப்படுதுன்னா ஒழுக்கம் தான் சொல்லப்படுது வள்ளுவம். அதனால அந்த ஒழுக்க நெறியில மனிதன் வாழ்ந்து இறைநிலையை ஒவ்வொருத்தரும் எட்டணும். ஏன்னா இது பல சித்தர்கள் வாழ்ந்த மண், பல ஞானிகள் வாழ்ந்த மண், பல யோகிகள் வாழ்ந்த மண். உலகத்திற்கே 210 நாடுகளுக்கும் வழிகாட்டக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய தமிழகம். தமிழ் மண்ணில் பிறப்பதே பெரிய புண்ணியம். இந்த தமிழ் மண்ணில் பிறந்தும் நாம் ஒரு நல்ல நிலையை எட்டாம கீழ்மையான ஒரு பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு எல்லாருடைய குடும்பத்திலையுமே பார்த்தா ஏதாவது ஒரு வழியில ஒரு குடிகார திருமகன் இருக்கத்தான் இருக்கிறான். எல்லாருடைய குடும்பத்திலையுமே திருத்த முடியலன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வருத்தப்படுறாங்க. ஐயோ, ஆண் பிள்ளை தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா பெண் பிள்ளையும் அப்படிதாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தாய் தந்தையும் குமுறும் போது ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. பிள்ளை கையில பேசிய பல வருஷம் ஆச்சுன்றாரு தந்தையார், பெண்ணு கையில பேசியும் பல வருஷம் ஆச்சுன்றார். காரணம் அவங்களுடைய ஒழுக்கம் இல்லாம காரணத்தினாலதான் உலகம் இப்படி கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. நமக்கு எல்லாத்தையும் உணர்த்துது. தர்ம நெறியோடு இருந்தால் வாழலாம். சுனாமி உணர்த்துச்சு, அதன் பிறகு பெரும் பெரும் புயல்லாம் வந்து உணர்த்துச்சு. நமக்கு இதுவரையில இந்தியாவுக்கு எந்த ஒரு பங்கமும் வரலை. ரொம்ப சேமமா இருக்கு இந்த நாடு. காரணம் என்ன? ஆன்மீகத்தை உணர்ந்த நாடு இந்தியா. ஆன்மீகத்தை உணர்ந்த நாடு இந்தியா. சுதந்திரம் வாங்கும் பொழுதே ஆன்மீகத்தின் பெயரால முதல் ஞானி இந்த மண் உலகத்துல தோன்றியவர் முதல் ஞானி எங்களுடைய ஞானசம்பந்த பெருமான். அந்த ஞானசம்பந்த பெருமான் பாடிய ஒரு பாடல் தான் இன்னைய வரையிலும் இந்த நாட்டை சுபிட்சமா வச்சிருக்கு 76 ஆண்டுகளா. அந்த ஞானசம்பந்தர் பாடிய அந்த தேவாரத்தை பாடிதான் நாடு சுதந்திரம் பெற்ற அடையாளத்திற்கு திருவாவடுதுறை ஆதீனம் ஒரு செங்கோல் ஒன்று கொடுத்தாங்க. அந்த செங்கோல் தான் இப்போ புதிதாக கட்டப்பட்ட தலைமைச் செயலகத்தில் டில்லியில கொண்டு வந்து பாரத பிரதமர், மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த செங்கோல் எடுத்துட்டு வந்து ஆட்சி பொறுப்புல வச்சிருக்காரு. நந்தியம்பெருமானுடைய ஆட்சி இந்த பாரத கண்டத்துல நிகழ்ந்து வருது. அதன் பிறகு ஒரு 4 நாட்களுக்கு முன்ன அயோத்தியில 504 ஆண்டுகளா நடந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி ராமபிரானுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இப்படி ஆன்மீகத்தில் மேலோங்கி வளர்ந்தா கூட மானுடம் கீழ்மையான ஒரு போதை, மது, மாமிசம் இது போல ஒரு கீழ்மையான செயலால போவதால நாட்டிற்கு பெரிய பங்கம். நாட்டு எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு பெரிய பங்கம். நாமெல்லாம் படித்திருக்கிறோம், அந்த காலத்தில் படிப்பறிவு கிடையாது, படித்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தா ஒரு மது பாட்டில் வாங்கினாலுமே மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு பார்த்துட்டு திருப்பி அதை குடிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அறியாமை என்ன சொல்றது? ஒரு பாக்கு பொட்டில் வாங்கினா அந்த பாக்கு பொட்டில் அந்த பாக்கு போட்டால் கேன்சர் வரும், தொண்டையில் கேன்சர் வரும், வாயில கேன்சர் வரும்னு சொல்லி அந்த கேன்சர் படத்தை அந்த அதுலேயே அந்த புகைப்படம் அந்த பாக்கெட்லேயே போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம் மனுஷன் ஏன் வாங்கி குடிக்கிறான் அப்படின்றது தெரியல. அதனால் இந்த பழக்கம் உள்ளவங்க எங்கேயோ வேணாம், அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே ஒவ்வொரு மனிதனும் படக்கூடிய அவதியை பாருங்க. ஏன்னா இவங்க அதற்கு பழக்கமாகி இவங்க அவதிப்படுறத ஒரு மருத்துவர் கஷ்டப்பட்டு அவ்வளோ படிப்பு படிச்சுட்டு வந்து இவங்களோட இவங்களை காப்பாற்றணும்னு அவங்க போராடுறது, அதற்கு மேலே மருத்துவனும் இறைவனும் ஒன்றுன்னு தான் சொல்லலாம். அதனால மருத்துவர்கள் நோய்க்கு அவ்வளோ மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க, அவ்வளோ போராடுறாங்க மானுடத்தை காப்பாற்றுவதற்கு. ஆனால் இன்னைக்கு அறியாமையினால இந்த மாதிரி நாடு ஆயிட்டு இருக்கு. இது மாமன்னர் ராஜராஜ சோழன் ஆண்ட பூமி. மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய காலத்துல 10 பேரை எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமை ஒரே ஒரு ஆண்மகனுக்கு இருந்தது. அதனால அன்னைக்கு இருந்த அரசர் என்ன பண்ணாருன்னாக்கா, நம்ம நாட்டில் ஆண்கள் வீரமா இருக்கணும். ஏன்னா ஆண்கள் தன்னுடைய தாய் தந்தையை காப்பாற்றணும், தான் கல்யாணம் பண்ணிட்டா மனைவியை காப்பாற்றணும், தான் பிள்ளை குட்டியை பெற்றுக்கிட்டா பிள்ளை குட்டிகளை காப்பாற்றணும். அதுக்கு மேல படையெடுப்புன்னு வந்தா நான் நாட்டை காப்பாற்றணும். இந்த 4-5 பொறுப்புக்கு சொந்தக்காரன் ஆண்மகன்றதால அவருடைய ஆட்சி காலத்துல அந்த காலத்திலேயே வெளிநாடுகள்லேருந்து, ஏன்னா இங்கே பேரிச்சம்பழம்னா இங்கே கிடையாது, பாதம் பருப்பெல்லாம் இங்கே கிடையாது, அதெல்லாம் வெளிநாடுகள்லேருந்து தருவிச்சு அந்த காலத்திலேயே மாமன்னர் ராஜராஜ சோழன் கறக்கக்கூடிய பால் கோவிலுக்கு கூட போகக்கூடாது, குழந்தைய தவிர எல்லா பாலும் கொண்டு வந்து இங்கே அரசவையில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த பாதம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, பேரிச்சம்பழம் இதையெல்லாம் ஒரு கைப்பிடி நிறைய ஒரு ஆண்மகனுக்கு கொடுத்து அதற்கு மேலே பால், மாட்டினுடைய பால் ஒரு சொம்பு கையில் கொடுத்து குடிக்க செய்வாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த அரசு அப்படி இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு தெருவுக்கு தெருவு 4 கடையை திறந்து நல்ல புத்தி இருக்கக்கூடிய மனிதனை பைத்தியம் ஆக்கிடுறான். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் குடிப்போம். அப்படி குடிக்கும்போது என்னன்னா போதை ஜாஸ்தியானா போய் முன்பக்கமாக தான் விழுவோம். முன்பக்கமாக விழுந்தோம்னா மூக்கில் அடிபடும், மூஞ்சில் அடிபடும். ஆனால் இன்னைக்கு போதை எதில் உற்பத்தி பண்ணுறான்னு தெரில. அதை குடிச்சிட்டு பின்பக்கமாக விழுந்துடுறான். தலையில் அடிபடுது. தலையில் அடிபட்ட உடனே கொஞ்ச காலத்திலேயே பைத்தியம் ஆயிடுறான். அவனுடைய இதயம் செயல்படுறதில்லை, கிட்னி செயல்படுறதில்லை, கண்ணு சரியாக தெரியறதில்லை. எதை வச்சு இந்த போதையை இன்னைக்கு கண்டுபிடிச்சி நாட்டை இப்படி சீர்கெட்ட நிலைக்கு இன்னைக்கு கொண்டு போகிறாங்கன்றத தெரியலை. அதனால் இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் அந்த கணப்பொழுதுல மனிதன் நினைச்சா முடியாதது ஒன்றுமே கிடையாது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு சொல்லி நம்ம கண்ணதாசனே சொல்லியிருக்கிறார். ஆனால் கெட்ட பின்பு தான் ஞானி. அவரும் இது போல பழக்கங்களுக்கு ஆளாகி கடைசியா அவர் அர்த்தமுள்ள இந்து மதம்லாம் சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் அதெல்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா நேற்றைய மனிதனுடைய வாழ்வு எப்படி இருந்தது, இன்றைய மனிதனுடைய வாழ்க்கையை நாம் எப்படி மாற்றிக்கணும் அப்படின்றத அறியலாம். அதனால எல்லாரும் ஆன்மீகம் பூமி, இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த பூமி இந்த பாரத திருநாடு. அதில் தமிழகம் மாபெரும் ஒரு எழுச்சி காட்டக்கூடிய ஒரு திருநாடாக திகழுது. அதனால் இந்த மண்ணில் நம்ம பிறந்து நாம் புனிதராக இல்லைன்னாக்கா வேற எந்த மண்ணிலையும் பிறந்து நாம் புனிதராக மாற முடியாது. எங்களுக்கு அருகாமையில் எங்கள் ஐயா காரப்பாக்கம் ஞானசேகர் ஐயா கைலை புனிதர்னு அவருக்கு விருது நாங்கள் கொடுத்துருக்குறோம். அப்பேற்பட்ட செயல் செய்து வராங்க. காரப்பாக்கம் ஞானசேகர் ஐயா திருநாவுக்கரசு சுவாமிகள் இறைப்பணி மன்றம்னு சொல்லி அதில் நிறைய நிகழ்ச்சியை நடத்தி வராங்க. இதில் பார்த்தோம்னா தேவாரம், திருவாசகம் ஓதுதல், கைலை வாத்தியம் அடிப்பது, கோவில் வழிபாடு அனைத்தையும் செஞ்சு வராங்க. அவங்களும் எங்கள் கூட கலந்து எங்களுடைய சபைக்கு வந்தது பெருமையாக நினைக்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
கருணை அருட்பெருஞ்சோதி. சிவாய.